Hello friends, Magale marumagale serial என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம துளசி இருந்துட்டு, அத்தை இனிமேல் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற அவசியம் இல்லவே இல்லை அத்தை. நீங்கள் எதுக்காகவும் கலங்கி நிற்கக்கூடாது, எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அத்தை. உங்களை காயப்படுத்தி கலங்கி நிற்கிறத பார்த்து சந்தோஷப்படுறதுக்கே சில கூட்டம் இருக்குது, அவங்களுக்கு நெத்தி அடி அடிக்க போகிற அத்தை அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்லுவோம். சிவகாமிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. ஏய் என்னடி சும்மா வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு அதுக்கு அவசியமே இல்லை. உடனே நம்ம அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா துளசி அம்மா உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க, போலி பத்திரம் எழுதுறவனை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம அபிராமிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்ற சின்ன தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நம்ம இந்த வீட்டை விட்டு போக வேண்டாமா, இவங்க ஃப்ராடு வேலை பண்ணாங்கல்ல, அதுக்கான தண்டனையை மட்டும் நம்ம வாங்கி கொடுத்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே சிவகாமிக்கு படபடன்னு வருது. என்ன உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்களோ, இல்லை சும்மா ஏதோ சொல்லி இவங்க நழுவ பார்க்குறாங்க, இப்படி விடக்கூடாது. ஏய் என்ன கட்டுக்கதவை விட்டுக்கிட்டு இருக்கீங்களா, நாங்களாம் யார்கிட்டயும் போலி பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ண சொல்ல கிடையாது. உண்மையாவே பவானி கிட்ட இந்த அபிராமி எண்பது லட்ச ரூபாய் கடன் வாங்கினது உண்மைதான். ஏன்னா எண்பது லட்ச ரூபாய் கொடுத்ததே நான் தானே, ஒழுங்கா வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகா சிவகாமி வந்து ரொம்பவே அட்டகாசம் அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துளசி இருந்துட்டு அந்த ஆளை நான் நேர்லயே கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள, அதாவது அந்த முருகேசனை சொல்ல சொல்றாங்க. ஆமா நான் தான் போலி பத்திரம் ரெடி பண்ணேன், இது உண்மையான பத்திரம் கிடையாது, இது அபிராமி அம்மாவுமே யார்கிட்டயும் கடன் வாங்கலை, நான் தான் போலியான பத்திரத்தை ரெடி பண்ணி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லவும் இதை சிவகாமி இருந்துட்டு கண்டிப்பாக இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, பணத்தை கொடுத்து இந்த ஆளை இப்படியெல்லாம் பேச சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சொல்லவும் உடனே முருகேசன் இருந்துட்டு என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு, இந்த பவானி என்னை வந்து மிரட்டினா போலி பத்திரம் மட்டும் நீ ரெடி பண்ணி தரலை அப்படின்னா கண்டிப்பாக உன் ஒய்ஃபை ஏதாவது நான் பண்ணிடுவேன், உன் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்காங்க, உன் ஒய்ஃபும் உன்னுடைய குழந்தையும் நல்ல வித் நல்ல மாதிரி இருக்கணும், அவங்க உயிரோடு இருக்கணும்னு நினைச்சேன்னா நீ போலி பத்திரத்தை ரெடி பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்னை மிரட்டி ரெடி பண்ண வச்சாங்க, அதுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அந்த முருகேசன் வந்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. இப்போ துளசி இருந்துட்டு இதுக்கப்புறமும் கண்டிப்பாக நீங்கள் பொய் சொல்லி எங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம அபிராமி வந்து துணிச்சலாக பேசுகிறாங்க. என்ன சிவகாமி இப்போ பாத்தியா என் மருமகளை எதுக்காக படித்த பொண்ணா, ரொம்ப அறிவு அறிவான பொண்ணா, திறமையான பொண்ணா என் வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வந்தேன்னு, அவ இந்த குடும்பத்தையும் கட்டி காப்பாற்றுவா, அதே சமயம் இந்த ஊர் மக்களையுமே பார்த்துக்குவா, அதுக்காக தான் இப்படி ஒரு பொண்ணை என் வீட்டுக்கு மருமகளாக ஆக்கினேன், பார்த்தல என் மருமக எப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம அபிராமி வந்து ரொம்பவே கெத்தாக சொல்கிறாங்க. இங்கே சிவகாமிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. உடனே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க அபிராமி, இங்கே பாருங்க சார், தப்பு பண்ணது இவங்க, போலி பத்திரத்தை ரெடி பண்ணி என் வீட்டவே எழுதி வாங்கிக்க பார்த்தாங்க. இவங்கள யாரையுமே சும்மா விடக்கூடாது. முதல்ல சிவகாமியையும் பவானியையும் நீங்கள் ஜெயிலில் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது சிவகாமி இருந்துட்டு, அபிராமி என்ன அபிராமி, ஏதோ தெரியாமல் தப்பு நடந்து போச்சு, அதுக்காக என்ன ஜெயிலில் போட சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்ன பண்ண, என்னவே வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைச்சவ தானே, நான் எதுக்காக பாவம் புண்ணியம் பார்க்கணும், தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும், சார் இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீஸுமே வாங்கம்மா போகணும், அபிராமி அம்மா உங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே சிவகாமி பயங்கர கடுப்பில் ஸ்டேஷன் போயிட்டு இங்கே அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி ஒரு வழியாக ஜெயிலுக்குள்ளவே போகாமல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் பயங்கர கோவமாக இருக்காங்க. இந்த அபிராமியை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திட்டு நம்ம அந்த வீட்டை எடுத்துக்கலாம், நம்ம பிறந்து வளர்ந்த வீட்டை இனிமேல் ஆண்டு அனுபவிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சோம், ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பில் இருக்காங்க. எப்படியாவது இந்த அபிராமியை நம்ம பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. நம்ம அபிராமி துளசி கிட்ட, துளசி உண்மையவே உன் நீ சாமர்த்தியவாதி தான், எப்படியோ கடைசி நேரத்தில் நீ உண்மையை கண்டுபிடிச்சி உண்மையை நிரூபிச்சு என்னை காப்பாத்திட்ட. எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நின்றேன். அதை விட என் பையன் என் பையனோட ஞாபகங்கள் தான் இந்த வீடு முழுக்க, இந்த வீட்டவே இழக்க பார்த்தேன். கரெக்டான சமயத்தில் வந்து எல்லாத்தையுமே காப்பாத்திட்ட நீ, உண்மையாகவே உன்னை நினைக்கவே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது துளசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் எதுக்காகவும் கலங்கி நின்றக்கூடாது அத்தை, எப்பவுமே உங்கள் கூட நான் துணையாக இருப்பேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்க பார்க்க இங்கே சூடாமணிக்கு பயங்கர கடுப்பாகுது. ச்சே இதெல்லாம் பார்க்கணும் நமக்கு தலையெழுத்து, என்ன ஒன்று இந்த வீட்டை விட்டு போகாமல் நம்ம வீட்டிலே இருக்கோம், அது ஒன்று தான் பெனிஃபிட். இந்த துளசியை ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு என்ன வழின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சின்ன தம்பிக்கிட்ட வந்து துளசி, சின்ன தம்பி நம்ம தோட்டத்து பக்கம் போயிட்டு வரலாமா, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆ சரிங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா தோட்டத்து பக்கம் பேசிக்கிட்டே போகிறாங்க. அம்மா உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நானும் முத்து அண் ஐயாவும் இந்த தோட்டத்தவே சுற்றி வருவோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். என்னை ஒரு வேலைக்கார மாதிரியே பார்க்க மாட்டாங்க, ரொம்பவே க்ளோஸாக இருப்பாங்க தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் முத்து அண்ணனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உரிமையாக பேசுகிறாங்க. துளசிக்குமே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அவர் கூட நான் இருந் அவர் என் கூட இருந்திருந்தாருன்னா என் வாழ்க்கை இன்னுமே சிறப்பாக இருந்திருக்கும். க நான் போன ஜென்மத்தில் ப செஞ்ச பாவம் தான் இப்போது நான் அவரை பிரிஞ்சு ஒத்தையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சின்னம்மா விடுங்க சின்னம்மா, கண்டிப்பாக முத்தையா உங்கள் கூடவே தான் இருப்பார், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்போது இங்கே அதாவது முத்து வந்து அந்த கரண்ட்டு அடித்து இறந்துட்டாங்க இல்லையா, அந்த கம்பத்தான போய் நின்றுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க நம்ம துளசி. அப்போ தான் இங்கே துளசி வந்து அந்த கம்பத்துக்கு மேலே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அந்த கேமரா இருக்குது. ஒருவேளை அன்றைக்கி என்ன நடந்திருக்குன்றது கண்டிப்பாக அந்த சிசிடிவியில் ஃபுட்டேஜில் கண்டிப்பாக ரெக்கார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சின்ன தம்பி அந்த கேமராவில் இது முத்து முத்து வந்து எப்படி இறந்தாங்க அப்படின்றத கண்டிப்பாக அதில் காட்டியிருக்கோம், நம்ம அதை பார்ப்போமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ கண்டிப்பாக சின்ன மாமா, இதை நான் உடனே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜை வந்து அதில் இருக்கிற உள்ள அதாவது அன்றைக்கி என்னெல்லாம் நடந்ததோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஃபுட்டேஜை வந்து எடுத்துகிட்டு வராங்க. கம்ப்யூட்டரில் போட்டு பார்க்குறாங்க. அப்போது அங்கே நம்ம சிவகாமியும் சிவகாமியோட தோட்டக்காரனும் இருக்கிறத பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம சின்ன முத்துவை வந்து சாவடிச்சது அப்படின்ற உண்மையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம துளசி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. முத்து சாவறதுக்கு காரணம் விதி இல்லை, இந்த சிவகாமி அம்மா தானா? ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சின்னம்மா நீங்கள் இப்போ அழுதுகிட்டு இருக்காதீங்க, இந்த விஷயத்த உடனடியாக நம்ம அம்மா கிட்ட சொல்லணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே துளசியும் நம்ம சின்ன தம்பியும் நம்ம அபிராமி கிட்ட வராங்க. அபிராமி கிட்ட நம்ம துளசி வந்து ஒரு மாதிரி அழுதுகிட்டே, அம்மா சி அத்தை உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன துளசி, எதுக்காக நீ இப்படி மூச்சு வாங்கிட்டு ஓடி வர, அது மட்டும் இல்லாமல் உன் முகமே சரியில்லை, எதுக்காக கண் கலங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேள்வி மேலே கேள்வி கேட்கவும், அத்தை இந்த விஷயத்த நான் எப்படி அத்தை உங்ககிட்ட சொல்லுவேன், என்னால் முடியல அத்தை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னாச்சு துளசி, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் இல்லை அத்தை, அத்தை முத்து இறந்ததுக்கு காரணம் விதி இல்லை அத்தை, விதி இல்லை, அந்த சிவகாமி அம்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம இது அபிராமி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற துளசி? ஆமா அத்தை, அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நானும் சின்ன தம்பியும் போர் அடிக்குதே அப்படின்றதுக்காக நாங்கள் தோட்டத்து பக்கம் போயிருந்தோம். அப்போது முத்து கரண்ட்டில் அடிபட்டு இறந்த இடத்த பார்த்து அழுதுகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது கரண்ட்டு கம்பத்துக்கு மேலே ஒரு சிசிடிவி கேமரா இருந்தது. அதை பார்த்ததுமே சரி அன்னைக்கு என்ன நடந்தது அப்படி அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்துகிட்டு வந்து கம் இது லேப்டாப்பில் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே நடந்தது எல்லாமே ஒரு சூழ்ச்சியான விஷயம். கரண்ட்டை வந்து இது பாஸ் பாஸ் பண்ணி நம்ம முத்துவை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க இந்த சிவகாமி அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் அந்த கேமராவில் என்னெல்லாம் பதிவாயிருந்ததோ அது எல்லாத்தையுமே இங்கே நம்ம அபிராமி கிட்டேயுமே காட்டுறாங்க.
நம்ம அபிராமி பயங்கரமாக அழுகுறாங்க. ஏன் சிவகாமி, எதுக்காக ஏன் முத்துவை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்ச? உன் மவன் செத்துட்டானா அது விதியால, என் மகனை எதுக்காக நீ என்னை விட்டு பிரித்து ரொம்ப தூரம் அனுப்பி வச்சுட்ட? ஐயோ நான் என்ன பாவம் பண்ணேன் சிவகாமி, என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் விளையாடுறியடி, அப்படி என்னடி உனக்கு மிகப்பெரிய துரோகம் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பயங்கரமாக கத்தி கத்தி அழுதுகிட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. அபிராமியோட ஹஸ்பண்ட் வந்து அபிராமி என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்தி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போதான் நம்ம துளசி வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ரொம்பவே மனசுடைஞ்சு போகிறாங்க. இப்போது செண்பகம் அதுக்கப்புறம் பூபதி வீட்டில் உள்ள எல்லாருமே பேசிக்கிறாங்க. என்ன இந்த சிவகாமி அம்மா உயிரை எடுக்கிறதுக்கு கூட அஞ்ச மாட்டேங்கிறாங்க, சரியான ஆளாக தான் இருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அபிராமி, நான் அந்த சிவகாமியை சும்மாவே விட மாட்டேன், என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா, இனிமே அவனை பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டா, அவளுக்கு எவ்வளோ தண்டனை கொடுத்தாலுமே அது போதவே போதாது, அவளை நான் கண்டிப்பாக பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பயங்கரமாக கத்துறாங்க. அத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு டென்ஷன் ஆகாமல் இருங்க அத்தை, நீங்கள் எவ்வளோதான் இப்போது டென்ஷன் ஆகி கத்தனாலுமே நடந்தது நடக்கலைன்னு ஆயிடாது, அந்த சிவகாமியை நம்ம சும்மா விடக்கூடாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி சொல்கிறாங்க. ஆமாம் துளசி, விடவே கூடாது, என் முத்துவை நான் என் உயிராக நினச்சேன், என் முத்துவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா இல்லை, ஐயோ கடவுளே இதை என்னால் ஏற்றுக்கவே முடியலையே, இத்தனை நாளாக அது விதின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போதான் தெரியுது அது அந்த சிவகாமியோட சதின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே துளசி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி துளசி அதுக்கப்புறம் நம்ம அபிராமி இவங்க மூணு பேருமா சேர்ந்து சிவகாமியோட வீட்டுக்கு போகிறாங்க. ஏ சிவகாமி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே இருந்தே நம்ம அபிராமி பயங்கரமாக கத்துறாங்க. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து இங்கே சிவகாமி பார்க்கவும், என்ன இந்த அபிராமி வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்கா, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு, ஏய் அபிராமி என்னடி ஓவரா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, என் வீட்டு முன்னாடி இப்படி வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு அசிங்கமா இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அசிங்கமா இருக்கா, என் மவனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டுல, ஒரே அடியா பிரிச்சுட்டுல, உன்னை சும்மா விடமாட்டேன், நீ உயிரோடவே இருக்கக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு எங்க அபிராமி சிவகாமியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. ஏய் அபிராமி உனக்கு என்னாச்சு, உனக்கு பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருக்கா, என்னடி இப்படியெல்லாம் உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், நான் உளரவே இல்லை, என் முத்துவை நீ என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட, கரண்ட் ஷாக் கொடுத்து வேணுமுன்னே நீ என்னை பழி வாங்கணுன்றதுக்காக முத்துவை கொலை பண்ணது நீ தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இதை கேட்டதுமே சிவகாமி கதி கலங்கி போயிடுறாங்க. ஒரு அப்படியே திருட்டு மொழி முழிக்கிறாங்க, ரொம்பவே பதட்டப்படுறாங்க. ஐயோ இவளுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சது, ஐயோ என் ஒன்றுமே புரியலையேன்ற மாதிரி சிவகாமி மனசுக்குள்ளே நினைக்கவும், அபிராமி இருந்துட்டு உன்னை கொல்லாம விடமாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. இப்போ நம்ம துளசி இருந்துட்டு, அத்தை கோவப்படாதீங்க அத்தை, எல்லாமே பொறுமையாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக முத்துவை கொலை பண்ணதுக்கான தண்டனையை இவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்கள் அவசரப்படாமல் இருங்க அத்தை. இந்த சிவகாமியை கொலை பண்ணிட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி அத்தை உங்களை விட்டுட்டு இருக்க முடியும்? நடந்தது நடந்துருச்சு, இனி என்ன ஆக போதோ அதை மட்டும் பார்ப்போம் அத்தை. இந்த சிவகாமியை நம்ம உண்டுலன்னு பண்ணணும். நீங்கள் அவசரப்படாதீங்க அத்தை, கழுத்துல இருந்து கத் கையை எடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் துளசி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.